எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசுகிறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பவானி ரேஸ் ஓடினது. நாட்டு குதிரைங்க ப பவானியில் ரேஸ் ஓட்டினாங்க. இதில் நாசி கலரில் ஒரு குதிரை ஓடி மூணாவதாக வின் பண்ணியிருக்கு. அதனுடைய வீடியோ எதுவும் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த நாட்டு குதிரை தாங்க மூணாவதாக வின் பண்ணியிருக்க. இது கருப்பில் நாசி வரும், ஒம்பது சுழி சுத்தம். உயரம் பார்த்தீங்கன்னா குழாம்புக்கு மேலே நாற்பத்தஞ்சு இன்ச்சு, நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தாறு வருதுன்னு சொன்னார். கடி இல்லை, உதை இல்லை, நல்லா வேகம் போகக்கூடிய குதிரையை மூணாவதாக வந்திருக்குன்னா நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு. இது இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் ஓமலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ இது விற்பனைக்கு வந்திருக்கு. ஒம்பது சுழி சுத்தம். இதனுடைய விலை ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. அவங்க நம்பர் தரேன். நேரில் வந்து உங்களுக்கு குதிரை பிடிச்சி போயிருந்தால் எதை முன்ன பின்ன விலை பேசிக்கலான்னு சொல்கிறாரு. ஐம்பதாயிரரூவா சொல்லியிருக்காரு, ஏதோ அனுசரித்து கொடுப்பாரு. உண்மையிலே நம்ம சொன்னால் கேட்குற மனுஷன் தான், நல்ல மனுஷன். நம்ம பேச்சு கட்டுப்படுவார். அவர் நம்பரும் தரேன், என் நம்பரும் தரேன், வந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.